ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணி ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரி சுபாசதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்ன அப்படின்னா, ஏன் நாம் பிரசாதம் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஐந்து காரணங்கள் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம பல தடவை கேட்டிருந்தாலும் இதை நம்ம நினைவுபடுத்திக் கொள்வோம். பக்தர்களுடைய வாழ்க்கையில எப்படி பகவான் நாமத்தை சொல்றது ஆஹ் மிக முக்கியமான காரியமோ, அதே போல பகவானுடைய பிரசாதம், பகவான் உண்ட இந்த பிரசாதம் சாப்பிட்றது மிக மிக முக்கியமான கடமையாக கருதப்படுகிறது. என்ன அப்போ அந்த வகையில் இந்த பிரசாதம் சாப்பிட்றதுடைய முக்கியத்துவத்தை நம்ம அப்பப்போ படிச்சுக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம எப்போதுமே பிரசாதமாகவே சாப்பிடுவோம். முதல்ல முதல் காரணமாக வர்றது, இப்போ நாம் பொதுவாக உணவை உட்கொள்கின்றோம். இந்த உணவு எப்படி நமக்கு செயல்படுது அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு கார் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க. அந்த கார் ஓடுறதுக்கு அதுக்கு பெட்ரோல் தேவைப்படுது, அல்லது டீசல் தேவைப்படுது, என்ன ஃபியூயல் தேவைப்படுது. அதே மாதிரி இந்த உடம்பை நாம் நிலைநாட்டுவதற்கு நமக்கு உணவு தேவைப்படுகிறது. உணவு சாப்பிட்டாதான் இந்த உடம்பை நாம் இயக்க முடியும், நமது கடமைகளை நம்ம செய்ய முடியும். அப்போ இந்த உணவு எப்படி இருக்கணும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த உணவு ஆரோக்கியமா இருக்கணும். இப்போ ஒருத்தர்ட்ட மிக விலை உயர்ந்த ஒரு கார் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கார் எப்போது நல்லா இருக்கும் அப்படின்னா சரியான பெட்ரோல் போடும்போது நல்லா இருக்கும். அந்த எரிபொருள் சரியில்லைன்னா, ஏதேதோ எரிபொருளை அதில் ஊற்றி இயக்கும் போது அந்த கார் பழுதாகிடும், ரிப்பேர்ட் ஆகிடும்.
அதே போல இந்த உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இந்த உணவு ரொம்ப சரியானதாக இருக்கணும். சமீபத்தில் ஹார்வர்டு மெடிக்கல் ஸ்கூல்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஹெல்த் பப்ளிஷிங் ஜேர்னலில் நான் படிக்கும்போது அதில் அவங்களுடைய அந்த ஜேர்னலில் சொல்லப்பட்ட ஒரு கட்டுரையில் நம் சா நாம் சாப்பிடுகின்ற இந்த உணவுக்கும் நமது மூளைக்கும் நேரடியான தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நாம் எப்படி சாப்பிட்றோமோ அதற்கேற்றார் போல நமது மூடு, நமது எண்ணம், நமது கான்சியஸ்னஸ் அமைகிறது அப்படின்னு சொல்லி விளக்கப்பட்டிருக்கு. சரியான உணவு உட்கொள்ளும் போது, நல்ல ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளும் போது நமது மூளையின் இயக்கமும் நல்லா இருக்கு அப்படின்னு அங்கே விவரிக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லாம அந்த உணவு ரொம்ப பதப்படுத்தப்பட்ட உணவு அல்லது அதிகமான சுகர் கண்டென்ட் அல்லது தேவையற்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய உணவாக இருக்கும்போது அது அந்த பிரெயின் ஃபங்க்ஷனை, மூளையினுடைய செயல்பாட்டை பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ இந்த உடல் நல்லா இயங்கணும் அப்படின்னா உணவு சரியாக இருக்கணும். இது ஒரு படி. இதற்கு மேல இன்னொரு படி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த உடல் நல்லா இருக்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த உடலுக்கு மேலே நமது மனமும் நல்லா இருக்கணும், நமது எண்ணமும் நல்லா இருக்கணும், நமது உணர்வும் நல்லா இருக்கணும். அதுக்கு உதவி செய்யறது தான் பிரசாதம். பிரசாதம் அதுக்கு உதவி செய்யும். அப்ப எண்ணமும் சிந்தனையும் உணர்வும் நல்லா இருக்கும் போது இந்த உடல் தானாகவே நல்லா இருக்கும். ஏன்னா சரியான உணவு தேர்ந்தெடுப்போம். அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக சாப்பிடும்போது நமது உடலும் நல்லா இருக்கும், மனமும் நல்லா இருக்கும். ஏன்னா பகவத்கீதையிலேருந்து நம்ம படிக்கிறோம், நம்ம இந்த உடல் மட்டும் கிடையாது, நாம் யார்? நாம் இந்த ஆத்மா. அப்போ உடலை சரியா வச்சுக்கிறது மட்டும் நமது கடமை கிடையாது, மனசையும் சரியா வச்சுக்கணும், நமது உணர்வையும் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உணவு எல்லாமே இந்த உடலுக்கு என்ன நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த உடல் நல்லா இருக்கணும்னா உணவு நல்லா இருக்கணும். ஆனா இந்த ஆத்மாவுக்கு எது உணவு அப்படின்னு சொல்லி வரும்போது அது பிரசாதம் தான். ஏன்னா இந்த ஆத்மா பகவானுடைய அம்சம். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனா அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார். இந்த ஆத்மா பகவானுடைய அம்சமாக இருக்கின்ற காரணத்தினால பகவானுக்கு படைக்கப்பட்ட உணவை உட்கொள்ளும் போது அது நேரடியாக ஆத்மாவை பலப்படுத்துகின்றது.
அப்ப ஆத்மாவுக்கு உணவு கிடைக்கிறது பிரசாதம் மூலமாக. அதே சமயம் இந்த உணவு, இந்த பிரசாத உணவு என்ன செய்யும்? உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்குது. அப்ப ரெண்டுமே சரியா போகும். அந்த வகையில ஆத்மாவுக்கு உணவளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும். ரெண்டாவது காரணம், ரொம்ப முக்கியமான காரணம், ஏன் நம்ம பிரசாதமா சாப்பிட்றோம் அப்படின்னா, பகவத்கீதையில கிருஷ்ணர் பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். மூன்றாவது அத்தியாயத்துல கடமை எப்படி செயலாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, ஒவ்வொருத்தர் கடமை எப்படி செய்யணும், இந்த வகையில கிருஷ்ண உணர்வுல, இறை உணர்வுல ஒருவர் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்ற போது மிக முக்கியமான காரியமாக, மிக முக்கியமான உபதேசமா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உணவு பத்தி சொல்றாரு. ஏன்னா உணவு சாப்பிட்றது மிக முக்கியமான ஒரு வேலை. உணவு சாப்பிட்டாதான் நமது கடமையை செய்ய முடியும். அதனால அந்த இடத்துல மூன்றாம் அத்தியாயத்துல பகவான் ஒரு முக்கியமான உபதேசத்தை சொல்றார். யக்ஞ சிஷ்டாசின சந்தோ முச்சந்தி சர்வ கில்பிஷை புஞ்சதே தே துவகம் பாப ஏபச்சந்தி ஆத்ம காரணா. அதாவது உணவை எப்படி உட்கொள்ள வேண்டும் அப்படின்னா, நைவேத்தியம் செய்யப்பட்ட உணவாக பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொள்ளும் போது ஒருவர் எல்லா விதமான பாவ விளைவுகள்ல இருந்து விடுபடுறார் அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ணர் சொல்றார், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக உட்கொள்ளும் போது அவர் எல்லா விதமான பாவ விளைவுகள்ல இருந்து விடுபடுறார் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். மற்றபடி தனது சுய புலனின்பத்திற்காக ஒருவர் உணவு தயாரித்து உண்ணும் போது அதுல பாவம் இருக்கு பகவான் சொல்றார். அதனால பகவான் நமக்கு சிபாரிசு செய்வது என்ன அப்படின்னா, பிரசாதமாக சாப்பிட வேண்டும். நாம் எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்து விடுபடுவோம். ஏன்னா எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் அதுல கர்ம வினைகள் உண்டு. இது எப்படின்னா, விதை விதைப்பது போல, அந்த விதை விதைக்கும் போது ஆஹ் பிறகு அது செடியாக வளர்ந்து மரமாகி பழுத்து பழங்கள்லாம் கொடுத்து அந்த பழம் நமக்கு விளைவுகளாக வருகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த விதை நல்லா வறுத்து அதை போட்டாச்சுன்னா அந்த விதையிலிருந்து எதுவுமே முளைக்காது. அந்த மாதிரி நாம் பகவானுக்கு நைவேத்தியம் என்று பிரசாதமாக சாப்பிடும்போது இந்த கர்ம வினைகள் நம்மை பாதிக்காது. எந்த விதமான கர்ம வினைகளும் நம்மளை பாதிக்காது. அதனாலதான் பகவான் சொல்றார், எல்லா விதமான பாவ விளைவுகள்ல இருந்து விடுபட முடியும் பிரசாதமாக சாப்பிடும்போது அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ரெண்டாவது. மூன்றாவது காரணமாக என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவர் பகவானுடைய பிரசாதம் தொடர்ந்து சாப்பிடும்போது அவர் பல மடங்கு தூய்மை அடைகிறார். அவருடைய வாழ்க்கையில நல்ல தூய்மை அடைவார். மூன்றாம் அத்தியாயத்துல பகவத்கீதையில ஒரு இடத்துல ஸ்ரீல பிரபுபாத விளக்கத்துல சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரசாதம் என்பது எப்படின்னா ஒரு தடுப்பூசி போல. இப்போ வேக்சின் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, வேக்சின் நிறைய தடுப்பூசி போடுறாங்க ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு. இப்போ சமீபத்துல கூட கொரோனா காலத்துல எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்கிட்டாங்க. அது எப்படின்னா அந்த நோய் வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு. அதே மாதிரி இந்த உணவை பிரசாதமாக ஒருவர் சாப்பிடும்போது, பிரசாதங்கிறது வந்து பெரிய ஒரு களங்கங்கள்ல இருந்து நம்மை தடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரணாக அமைகிறது. இந்த களங்கங்கள் உள்ள போகாது. அப்போது நம்ம அப்போ நமது வாழ்க்கை ரொம்ப தூய்மையாக இருக்கும். மற்றபடி ஒருவர் என்னனாலும் விருப்பப்பட்டது எதுனாலும் சாப்பிடும்போது அவருடைய எண்ணமெல்லாம் களங்கமாயிட்டே இருக்கும். என்ன என்ன உணவுக்கும் உணர்வுக்கும் நேரடியான சம்பந்தம் உண்டு. அப்போ பிரசாதமாக சாப்பிடும்போது அந்த உணர்வு தூய்மை அடைகிறது, படிப்படியா தூய்மை அடைகிறது. எப்படி பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் செய்யும் போது நமது உணர்வு தூய்மையாகுதோ, ஐம்பது சதவீதம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் பிரசாதம் மூலமாக அந்த தூய்மை வரும். அதனாலதான் பக்தருடைய வாழ்க்கையில பகவானுடைய நாமம் பிரசாதம் ரெண்டுமே ரெண்டு தண்டவாளம் போல். அந்த ரயில் பிரயாணம் பண்ணணும்னா ரெண்டு தண்டவாளம் வேணும் இல்லையா, அந்த மாதிரி. அதனால பகவானுடைய நாமம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு பிரசாதம் முக்கியம். ஏன்னா பக்தருடைய வாழ்க்கையில நம்ம சில நேரம் பார்க்கும்போது நிறைய பேர் பகவானுடைய நாமத்தை சொல்லலாம், சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் பிரசாத விஷயத்துல அவங்க கவனக்குறைவாக இருக்காங்க. பிரசாத விஷயத்துல அந்த மாதிரி கவனக்குறைவாக இல்லாம பிரசாதமாகவே சாப்பிடுகின்ற அந்த வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார் அவருடைய பக்தி முன்னேற்றம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அவர் தன்னை அறியாமலேயே தூய்மை அடைஞ்சிடுறார். இந்த பிரசாதம் சாப்பிடும் போது தன்னை அறியாமலேயே தூய்மை அடைஞ்சிடுறார். இந்த பிரசாதம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, எவ்வளவு அசுர குணம் கொண்டவர்களும் இந்த பிரசாதத்தினாலே தூய்மை அடைஞ்சிருவாங்க. சில பிரபுபாத மேற்கத்திய நாடுகளுக்கு போய் பிரச்சாரம் செய்யும் போது பலவிதமான குணங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த பிரசாதம் சாப்பிட்டதுனால மிக தூய்மையான நிலைக்கு தங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கையில வந்துட்டாங்க. அதனால மிக மிக உயர்ந்த தூய்மையை கொடுக்கக்கூடியது இந்த பிரசாதம். ஏன்னா பிரசாதம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கருணை. யாருடைய கருணை? பகவானுடைய கருணை. பிரசாதம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம்னா பகவானுடைய கருணை. அப்போ தினசரி பிரசாதம் சாப்பிடும்போது பகவானுடைய கருணையை தினசரி நாம் பெறும்போது நமது தூய்மை உத்தரவாதப்படுத்தப்படுகிறது. கண்டிப்பா தூய்மை இருக்கும்.
பிறகு நான்காவது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவர் பிரசாதமாக தொடர்ந்து சாப்பிடும்போது அவருடைய மனம் கண்டிப்பாக அவருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கும். பகவத்கீதையில கிருஷ்ணர் ஆறாவது அத்தியாயத்துல ஆறாவது பதத்துல என்ன சொல்றார்? பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதஹ அனாத்மனஸ்து சத்ருத்தி வர்த்திதாத்மைவ சத்ருவத் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது மனம் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அது நமக்கு நண்பனாக செயல்படுகிறது. மனம் கட்டுப்பாட்டிலே இல்லாத போது எதிரியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றார். அதனால நாம் நமது மனதை நம்மை உயர்த்தி கொள்வதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும், தாழ்த்தி கொள்வதற்கு அல்ல. இப்போ மனம் நண்பனாக வைத்துக் கொள்ளணும் அப்படின்னா கட்டுப்பாட்டுல இருக்கும். அப்ப அந்த பிரசாதம் சாப்பிடும்போது ஒருத்தருடைய மனம் தானாக கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். ஸ்ரீல பிரபுபாத பகவத்கீதையில ஒரு இடத்துல பொருளுரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பகவானுடைய நாமமும் பிரசாதமும் ரெண்டுமே கலந்த ஒரு அந்த விஷயங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். எப்படின்னா, ஒருத்தர் நோயற்று இருக்கின்றார், என்ன ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அவரை சீக்கிரமா குணப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? எல்லாரும் உடனே சொல்றது மருந்து. உடனே ஒரு மருந்து சாப்பிடணும். ஆனா மருந்து மட்டும் கிடையாது, சீக்கிரம் குணமாறதுக்கு ரெண்டு வேணும். மருந்து, இன்னொன்னு பத்தியம், சாப்பிடக்கூடிய உணவு டயட்ல இருக்கணும். என்ன ஒருத்தருக்கு மஞ்சக்காமாலை இருக்கு, அந்த நேரத்துல போய் அவர் பயங்கரமா எண்ணெய் கலந்த ஒரு ஒரு பதார்த்தத்தை சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒரு உணவை சாப்பிட்டா என்ன ஆகும்? நோய் பல மடங்கு பெருகிடும். அப்போ அந்த மஞ்சக்காமாலை நோய் போறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு பக்கம் மருந்து சாப்பிடணும், இன்னொரு பக்கம் பத்தியம் இருக்கணும், உணவு டயட்ல இருக்கணும். என்ன என்ன உணவு சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த உணவை உட்கொள்ள வேண்டும். அப்போ குணம் சீக்கிரம் தெரியும். ஒரு பக்கம் மருந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு பக்கம் இன்னொன்னுமோ சாப்பிட்டுட்டு இருந்தா குணம் ரொம்ப சீக்கிரம் ஏற்படாது, நாளாகும், மோசமாக கூட ஆகும். அப்போ அந்த வகையில ஸ்ரீல பிரபுபாத் சொல்றாரு. அப்போ அந்த மாதிரி நம்ம எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு இருக்கோம். என்ன காம குரோத லோப மோக மத மாத்சரியம் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட களங்கங்களோட நம்ம இருக்கோம். ஏகப்பட்ட ஆசைகள், கோபம், பேராசை, மயக்கம், இந்த மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட களங்கங்களோட நம்ம நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றோம். அப்போ இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல பகவானுடைய நாமம், அதான் மருந்து. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இன்னொன்னு பிரசாதம். பிரசாதங்கிறது நமக்கு டயட் போல. என்ன என்ன பத்திய உணவு மாதிரி. எப்படி நோய்வாய்ப்பட்டவருக்கு பத்திய உணவு இருக்கும்போது சீக்கிரம் குணமாகுதோ அந்த மாதிரி. அப்ப அந்த மாதிரி அவர் அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போது சீக்கிரம் குணமாயிரும். என்ன இந்த ஏகப்பட்ட களங்கங்கள்ல இருந்து, இந்த ஏகப்பட்ட கஷ்டங்களை தரக்கூடிய இந்த சூழ்நிலைகள்ல இருந்து அவர் சீக்கிரமா விடுபட முடியும். இது நான்காவது. ஐந்தாவது என்ன முக்கியமானது அப்படின்னா, ஒருவர் பிரசாதம் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையில தன்னுடைய வாழ்க்கையை வச்சுக்கும் போது அவருக்கு பக்திங்கிறது உறுதிப்படுத்தப்படும். எளிமையா அவருக்கு பக்தி வந்துடும். பக்தி இருந்தாலும் அந்த பக்தி நல்ல ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வந்துடும். நிறைய பேருக்கு பக்தி கிடைக்கிறதே இந்த பிரசாதம் மூலமாகவே கிடைச்சிடும். ஒருத்தர் பெரிய தவ விரதம் இல்லைன்னாலும் பிரசாதம் சாப்பிடக்கூடிய சூழ்நிலையில அவர் இருந்தார்னா அவருக்கு பக்தி எளிமையா வந்துடும். நாரதருடைய வாழ்க்கையில ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் காண்டத்துல விவரிக்கப்பட்டிருக்கு நல்லா. நாரதருடைய வாழ்க்கையில அவருக்கு எப்படி பக்தி கிடைத்தது அப்படின்னா இந்த பிரசாதம் மூலமா தான். முந்தைய பிறவியில நாரதர் ஒரு சாதாரண ஒரு சிறுவனாக இருந்தார். ஒரு பணிப்பெண்ணுடைய மகனா இருந்தார், சிறுவனாக இருந்தார். அப்போ அந்த சூழ்நிலையில அவருடைய ஊருக்கு ஒரு நாலு பேர் வர்றாங்க, நாலு பக்தர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் அந்த சிறுவனுக்கு கிடைக்குது. அவங்களுக்கு நல்ல சேவை செய்கிறார், அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. என்ன அவங்க பகவானை வழிபட்டு பகவானுடைய நாமத்தை சொல்லி பிரசாதத்தை சாப்பிடுவாங்க. அதுக்குண்டான தேவைகள் எல்லாம் நிறைவேற்றுறார் நாரதர் சிறுவனாக இருக்கும்போது முந்தைய பிறவியில. ஒரு தடவை நாரதர் கேட்கிறார், நான் இந்த பிரசாதத்தை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி. அப்ப அதுவும் என்ன பிரசாதம், பொதுவாக அவங்க பிரசாதம் கொடுப்பாங்க, நீங்க சாப்பிட்ட அந்த பிரசாதத்தை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க சொல்ல, தாராளமா எடுத்துக்கோ. அப்ப அந்த பிரசாதத்தை சாப்பிட்றார். அப்போ பிரசாதத்தை சாப்பிட்டதுனாலேயே நாரதர் இவ்வளவு தூய்மை அடைஞ்சிட்டார். உச்சிஷ்ட லேபான் அனுமோதித்தோ விஜய் சக்ருத் ஸ்வபுஞ்சி ததபாஸ்த கில் விஷா ஏவம் பிரபுத்தஸ்ய விஷுத்த சேதசஸ் தத்தர்ம ஏவாத்ம ருச்சி பிரஜாயத்தே அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் பாகவதத்துல விளக்கப்பட்டிருக்கு. அதாவது உச்சிஷ்ட லேபான் அனுமோதித்தோ விஜய் சக்ருத் ஸ்வபுஞ்சி ததபாஸ்த கில் விஷா. அதாவது நாரதர் சொல்லும் போது என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த உணவை பிரசாதத்தை நான் உட்கொண்ட போது என்னுடைய எல்லா பாவ விளைவுகளும் என்னை விட்டு போயிடுச்சு. தத் அபாஸ்த கில்பிஷா. பிரசாதம் சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்றார். ஒருவர் பிரசாதம் தொடர்ந்து சாப்பிடும்போது அவருடைய வாழ்க்கையில எல்லா பாவ விளைவுகளும் போயிடும். ஏவம் பிரவருத்தஸ்ய விசுத்த சேதசஸ். அப்போ அந்த பாவ விளைவுகள்லாம் விலகி போகும்போது சேதஸ் சேதனா அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ணம் தூய்மை அடைந்து விடும். விஷுத்த சேதசஸ், அவருடைய மனம் புத்தி எல்லாமே தூய்மை அடைந்து விடுகிறது பாவ விளைவுகள்லாம் போகும்போது. தத்தர்ம ஏவாத்ம ருச்சி பிரஜாயத்தே. அப்படி தூய்மை அடைந்த நிலையில அவருக்கு நல்ல பக்தியில நல்ல ஒரு ஈடுபாடு வந்துடும். இது நாரதர் சொல்றார். அந்த வகையில அவர் முந்தைய பிறவியில சிறுவனாக இருக்கும்போது அந்த பிரசாதத்தை சாப்பிடுற சாப்பிட்ட காரணத்தினால அவருடைய பாவ விளைவுகள்லாம் போய் அவர் அடுத்து தூய்மை அடைந்து பிறகு பக்தியில நல்லா நிலைத்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவருக்கு மேலோங்க ஆரம்பிச்சிருது. பிறகு அவருடைய வாழ்க்கையில நிறைய நடக்குது. அவர் பக்தியில நல்லா ஸ்திரமாகி நல்லா பகவானை தொடர்ந்து நிலைக்கக்கூடிய அந்த பக்குவத்துல இருக்கிறார். அந்த பக்குவத்திலேயே அவர் அந்த உடலை விடும்போது பகவானுடைய சிந்தனையிலேயே இருந்த காரணத்தினால பிறகு அடுத்து அவருக்கு நாரதராக பிறவி கிடைக்கிறது. எப்போதுமே பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அந்த ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்காது. அப்போ நாரதர் சொல்றார், நான் எப்படி பக்தனானே அப்படின்னா பிரசாதத்தினாலதான். அந்த மாதிரி நம்ம பிரசாதத்தை தொடர்ந்து சாப்பிடக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை நாம் இழக்கக்கூடாது. எப்போதுமே பிரசாதம் சாப்பிடும். ராமானுஜருடைய வாழ்க்கையிலேயும் ஒரு மிக முக்கியமான ஒரு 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 நிகழ்வு. ராமானுஜர் ஒரு தடவை பிரயாணம் பண்றார். பிரயாணம் பண்ண சில பக்தர்களோட பிரயாணம் பண்றார். அப்போ அங்கங்க யார் பக்தர்கள் இருக்காங்களோ அவங்க இல்லத்துல போய் தங்குவார். ஒரு தடவை ஒரு ஊருக்கு போகும்போது அங்கே யாரும் இல்லை, ஒரு பரம ஏழையா இருக்கார் ஒரு பக்தர், அவர் வீட்டுல போய் தங்குறார். அப்போ ராமானுஜர் தனது குரு வந்துட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருந்த அந்த வீட்டு அஹ் வீட்டுல அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் பக்தர்கள். ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருந்த ரெண்டு பேரும் பக்தர்கள் தான். அப்போ அந்த மனைவி என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹா ஆச்சாரியர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி போய் எப்படியோ அஹ் உணவுக்கு தேவையான தானியங்கள் மற்ற எல்லா அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்போ இவருக்கு எல்லாமே தயார் பண்ணி அப்போ பிறகு கணவன் வர்றார், இதெல்லாம் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி நான் எப்படியோ சேகரிச்சுட்டு வந்துட்டேன், அந்த விவரங்கள்லாம் சொல்றாங்க. அது பெரிய நிகழ்வு, நான் சுருக்கமா சொல்றேன். பிறகு ராமானுஜர் ஆச்சாரியரை ராமானுஜரை ரொம்ப நல்லா திருப்திப்படுத்துறாங்க.
அப்போ ராமானுஜர்கிட்ட அந்த கணவன் சொல்றார், இந்த ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கார். ஏன்னா அந்த செல்வந்தர் மிகப்பெரிய நபராக இருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் ரொம்ப தாழ்ந்த எண்ணம். என்ன ரொம்ப தாழ்ந்த எண்ணம். இந்த உணவுக்கு தேவையான விஷயங்கள் கூட எல்லாமே அவர்கிட்ட இருந்தா வாங்கிட்டு. அவருக்கு ரொம்ப தாழ்ந்த எண்ணம். எந்த அளவுக்கு அப்படின்னா, என்னுடைய மனைவி மேலேயே அவருடைய கண்ணோட்டம் வந்து ரொம்ப தவறானதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்ற போது ராமானுஜர் சொல்றார், நீங்க முதல்ல இந்த பிரசாதத்தை போய் அவருக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொல்றார். இந்த பகவானுடைய பிரசாதத்தை போய் கொடுங்க. அப்போ என்ன செய்யறாங்கன்னா, அவங்க போய் அந்த பிரசாதத்தை அவருக்கு போய் கொடுக்குறாங்க. அந்த பிரசாதம் சாப்பிட்ட பிறகு அந்த செல்வந்தன் அவனுடைய எண்ணமெல்லாம் மாறி, ஆஹா, நாம் எவ்வளவு தாழ்ந்த நிலையில ஒரு கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி அவர் கண்கள்ல கண்ணீர் மல்க நேர ராமானுஜர்கிட்ட வந்து சரணடைகிறார். எல்லாருக்கும் ஆச்சரியப்பட்டு போகுது. ஆஹா, இவ்வளோ காலம் இவ்வளோ மோசமான நபராக வாழ்ந்த இந்த நபர் வெறும் இந்த பிரசாதத்தை சாப்பிட்டதுனால இப்படி நல்ல ஒரு மனிதனாக மாறிவிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. அதனால பிரசாதத்தினுடைய மகிமையை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அதனாலதான் கோயில்களுக்கு போகும்போது நமக்கு கொஞ்சம் பிரசாதம் கிடைச்சாலும் அது அவ்வளோ திருப்தியா இருக்குது. ஏன்னா அந்த திருப்தி ஆத்ம திருப்தியாக இருக்கின்ற காரணத்தினால அந்த பிரசாதம் நமக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. வெறும் உணவு கிடையாது. இது வெறும் ஹோட்டல்களுக்கு போகும்போது நிறைய சாப்பிட்றதுனால வர திருப்தி எல்லாம் அதோடெல்லாம் ஒப்பிட முடியாது. நீ இவ்வளோ இவ்வளோ சுவையா சாப்பிடலாம், ஆனா இதய திருப்திங்கிறது கிடைக்காது. அவ்வளோ சுவையா சாப்பிட்டாலும் அதனால கோபமும் வேகமும் தான் வரும், சண்டை சச்சரவுல தான் போய் முடியும். ஆனா பிரசாதம் சாப்பிடும்போது அப்படி கிடையாது. உணர்வு தூய்மையாகி அவருடைய வாழ்வு தூய்மையாகி எல்லாமே அவருடைய கடமைகள் எல்லாமே செயல்கள் எல்லாமே மிக பக்குவமானதாக இருக்கும். அதனால ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணணும். பகவானுடைய நாம சொல்றோம், அதோடு சேர்த்து பிரசாதம் சாப்பிட்றது நமது முக்கியமான கடமையாக வச்சுக்கணும். பிரசாதங்கிறது ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறது கோயில்களுக்கு போய் கொஞ்சோண்டு பிரசாதம் அதான் பிரசாதம் கிடையாது. அது அது பிரசாதம் தான். நமது வீட்டிலேயே நாம் சமைக்கக்கூடிய உணவு என்ன, காலையில இட்லி தோசை சா பொங்கல் சாம்பார் இதெல்லாம் பண்றோம். மதியம் ஆஹ் அரிசி பருப்பு சாதம் குழம்பு இதெல்லாம் பண்றோம். மாலை நேரத்துல ஏதாவது டிஃபன் ஏதாவது பண்ணுறோம். இது எல்லாமே பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி பிரசாதமா சாப்பிடலாம். ரொம்ப எளிமையானது. பகவானுக்கு ஒரு தட்டுல இந்த பதார்த்தங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு பகவான் முன்னாடி வச்சு கொஞ்சம் வேண்டிட்டு பகவானுடைய நாமத்தை சொல்லும் போது பகவான் அதை ஏத்துக்கிறார். அதுல கொஞ்சம் துளசி போடுற, பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் துளசி. அப்போ அந்த மாதிரி எளிமையான முறையில பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை நாம் பிரசாதமாக சாப்பிடும்போது கண்டிப்பா நாம் தூய்மை அடைவோம். இதுல என்ன முக்கியமானது என்ன, பிரசாதம் சமைக்கக்கூடியவங்க பகவானை நாமத்தை சொல்றவங்களா இருக்கணும். நான் பிரசாதம் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து என்னென்னமோ பண்ணதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து பகவான் முன்னாடி வச்சு அதை ச அப்படி பண்ணக்கூடாது. என்ன, அது கலங்கப்பட்ட உணவாக தான் இருக்கும். உணவை சமைக்கக்கூடியவங்க பகவான் நாமத்தை சொல்லக்கூடிய வகையில நல்ல பக்தராக இருக்கணும். அவங்களுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அந்த நிலையில பிரசாதமாக சமைத்து அதை நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக சாப்பிடுறது. இப்படி சாப்பிடும்போது கண்டிப்பாக அவருடைய வாழ்வு மிக தூய்மையான நிலைக்கு வந்துடும். அதனால அதான் எல்லா சாஸ்திரங்கள். அதனாலதான் பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார், பிரசாதமா சாப்பிடணும். மூன்றாம் அத்தியாயத்துல கடமையை பத்தி சொல்லும் போது தெளிவுபடுத்துறார். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.